Chennai Ashok நகரில் மழைநீர் கால்வாயில் ஒருவர் உயிரிழந்த சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்வதாக சென்னை மாநகர மேயர் பிரியா தெரிவித்துள்ளார். சென்னை ஸ்டான்லி மருத்துவமனை அருகே ஆறு கோடி ரூபாய் மதிப்பில் மழைநீர் கால்வாய் வடிகால் பணிகள் உள்ளிட்ட திட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. அமைச்சர் சேகர்பாபு கலந்து கொண்டு பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்தார். இதில் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மேயர் பிரியா, அசோக் நகரில் மழைநீர் கால்வாயில் ஒருவர் உயிரிழந்த சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவித்தார். மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெறும் இடங்களில் முறையாக தடுப்புகள் வைக்க அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார்.
மழைநீர் வடிகால் பொறுத்த வரைக்கும் சென்னை மாநகராட்சி சில பகுதிகளில் மழைநீர் வடிகால் பணிகளை மேற்கொள்கிறார். ஹைவேஸ் துறையை சார்ந்து சில பகுதிகளில் வந்து பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஸோ நேற்று நடந்த சம்பவத்தை குறித்து வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ அந்த பணிகள் வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் மூலியமாக பொதுப்பணித்துறையினால் அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த துறையிடம் எந்தெந்த பகுதிகளில் மழைநீர் வடிகால் பணிகள் நடைபெறுகிறதோ ப்ராப்பர் பேரிகேட் பண்ண சொல்லியிருக்கோம். சென்னை மாநகராட்சி சார்பாக பணிகள் நடைபெறக்கூடிய பகுதிகளோ ப்ராப்பராக பேரிகேட் வந்து பண்ணுமாறு அறிவுறுத்தல் கொடுத்து.